அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி ஆதார் மற்றும் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது முக்கிய அறிவிப்பு, பல்வேறு புதிய மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டனர். இனி இதற்கு ஆதார் அட்டை பயன்படுத்த முடியாது என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்பு, என்ன புதிய மாற்றங்கள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தமிழக அரசு கொடுக்கக்கூடிய பல்வேறு சலுகைகள் பற்றியும் ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, பேன் கார்டு பற்றி பல முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழக அரசின் மூலியமாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு வழங்கப்பட்டு வந்தாங்க. அதே போன்று பொங்கல் பரிசு தொகை வாங்காத நபர்கள் மீண்டும் பெற்றுக்கொள்ள முடியுமா என கேள்விகள் எழுப்பப்பட்ட போது அதற்கான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. அதாவது போன வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பொங்கல் பரிசு தொகை பெறாத நபர்கள் அந்த மாதம் இறுதி வரைக்கும் பொங்கல் பரிசு தொகையாக ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளலாம் என தமிழக அரசு அறிவிக்கப்பட்டார்கள். ஆனால் தற்போது நிலவரப்படி இன்றைய நாட்கள் வரைக்கும் அதற்கான அறிவிப்பு இன்னும் வெளியாகவில்லை. இன்னும் ஒரு நாட்களுக்குள்ள இதற்கான அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று எந்த அளவுக்கு நம்மளோட ரேஷன் கார்டை நாம் பயன்படுத்தி வரோமோ அதே போன்று தான் நம்மளுக்கு ஆதார் அட்டை முக்கியமான ஆவணங்களாக அறிவிக்கப்பட்டு வராங்க. அது அடிப்படையில் ஆதார் அட்டையில் நீங்கள் உங்களோட பெயர் மாற்றம் செய்யணாலோ, உங்களோட முகவரி மாற்றம் செய்யணாலோ, இல்லை பயோமெட்ரிக் மாற்றம் செய்யணாலோ கண்டிப்பாக அதற்கான மாற்றங்கள் தற்போது செய்து கொள்ளாமல் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இனி ஆதார் அட்டை இந்த விஷயத்திற்கு பயன்படுத்த முடியாது என தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. நீங்கள் பிஎம் கிசான் திட்டத்தில் இருக்கும்போது உங்களோட ஆதார் அட்டையும் உங்களோட கேஒய்சியும் கட்டாயம் இணைக்கப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டார்கள். அதே போன்று இப்போ ரீசண்டாக பிறந்த தேதிக்கான ஒப்புதல் டாக்குமெண்ட்டிற்கான பட்டியலில் இருந்து ஆதார் அட்டை நீக்கப்பட்டதாக தற்போது அறிவிக்கப்பட்டார்கள். அதாவது எம்ப்ளாய்மெண்ட் ப்ரொவைட்மெண்ட் ஃபண்ட் ஆர்கனைசேஷன் தற்போது அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அதாவது உங்களோட பிறந்த தேதி ஒப்புதல் டாக்குமெண்ட்டுக்கு அந்த பட்டியலில் இருந்த ஆதார் அட்டையை நீக்கியிருப்பதாக தற்போது இபிஎஃப்ஓ அறிவிப்பு வெளியாகி இருப்பதாக தற்போது முக்கிய அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டாங்க. அதன் அடிப்படையில் இந்த ஆதார் அட்டை இதற்கு செல்லுபடி ஆகாதென தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.